எல்லாருக்கும் சந்தோஷம். என் சூர்யா மட்டும் சோகமா இருந்தா என்னை விட்டு பிரியணுங்கிற சோகம். எனக்கு வேற வழி தெரியல. என் மாமா மட்டும்.
எனக்கு நம்பிக்கை இல்லை சூர்யா. உழுகாம விதைச்சாலும் ஊருக்கே பந்தி போடுற இந்த ஊரை விட்டுட்டு வெளியூர்ல போய் என்னத்தை பொழைச்ச என்ன பண்ண போறீங்க? ம், பரம்பரை பரம்பரையா நம்மளை வாழ வச்ச பூமி. ஏன் கண்ணுள்ள காலத்திலேயே நம்ம கையை விட்டு போனோன்னு ஒரு கணக்கு இருந்திருக்கு. உனக்கு கல்யாணம் நடந்த உடனே நான் கோவில் கோவிலா போறதா வேண்டிக்கிட்டேன். கல்யாணம் என்னவோ நல்லபடியாக தான் நடந்துச்சு. ஆனா உன்னோட வாழ்க்கை தான். ஒருவேளை நான் வேண்டுதலை நிறைவேற்றதுனால தான் இப்படியெல்லாம் நடக்குதோ என்னமோ தெரியல. அதனால நான் கிளம்புறேம்மா. அம்மா சூர்யா, பெரியவங்க ஊருக்கு போகும்போது குழந்தைங்களுக்கு ஏதாவது கொடுத்துட்டு போறது வழக்கம். உனக்கு நான் ஏதாவது கொடுத்துட்டு போக வேண்டாமா? இந்தாம்மா வாங்கிக்க. இது பல நூறு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள வைரம். இதோட மதிப்பு பல லட்சம் பெருன்னு எங்க தாத்தா சொல்லி கேட்டிருக்கேன். வாரி கொடுக்கிற மண் இருக்கப்போ இந்த வைரத்தோட தேவை யாருக்குமே இல்லாத இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு சொத்துன்னு ஒண்ணு நமக்கு இருந்ததுன்னா அது இந்த வைரம் மட்டும்தாம்மா. ஒருவேளை போற வேலை சரியில்லாம அதுவும் போச்சுன்னா இந்த வைரத்தை வச்சு பொழைச்சிக்கம்மா. இந்த வைரம்தான் உன் வாழ்க்கையே தீர்மானிக்க போகுது. அப்போ நான் வரட்டுமா?
சரிப்பா.
என்ன சுவாமி, கிளம்பியாச்சா?
ஆமா சுந்தரம்.
இந்தாங்கோ, இதில் பட்சணம் இருக்கு. பத்மஜா பண்ணது தான். வழியில் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்.
சுந்தரம், இப்ப எனக்கு தேவைப்படுறது இந்த பட்சணங்கள் இல்லை, உன்னோட பாசமும் அரவணைப்பும் தான்.
நீங்கள் கவலைப்படாமல் ஊருக்கு போயிட்டு வாங்கோ. இழப்பு கண்ணப்பனை நிறையவே மாற்றிருக்கு. நீங்கள் வேணால் பாருங்கோ, திரும்பி வரும்போது கண்ணப்பன் சூர்யாவை மகாராணி மாதிரி வச்சுட்டு இருப்பான்.
என்னமோ சுந்தரம், எல்லாம் உங்க கையில தான் இருக்கு. உன்னை நம்பித்தான் நான் போறேன். நான் கிளம்பட்டுமா?
இந்தாங்கோ.
வரட்டுமா?
சரி, தைரியமாக போயிட்டு வாங்கோ.
நாராயணா நாராயணா.
பஸ் ஏற்றி விட்டு வந்துடுறேன்டா.
ம். நிம்மதி இல்லாத என் மாமா அவரோட நேர்த்தி கடனை நிறைவேற்ற கோயில் கோயிலா புறப்பட்டு போயிட்டாரு. சுந்தரண்ண சொன்ன மாதிரியே எனக்கு கோலார் தங்கச் சுரங்கத்தில் வேலை கிடைச்சிருச்சு. நானும் கிளம்ப தயாராயிட்டேன்.
எல்லாத்துக்கும் நான் தான் காரணம் சூர்யா.
என்னங்க இது, சின்ன பிள்ளை மாதிரி பேசிக்கிட்டு?
நான் மட்டும் பொறுப்புடன் நடந்திருந்தா நமக்கு இந்த நிலைமை வந்திருக்குமா?
சரி விடுங்க, எல்லாம் விதி. ஒருத்தருக்கு ஒருத்தர் நிழலா இருக்கணும் தான் ஆசை. ஆனா என்ன பண்ண முடியும்?
நான் அப்படி பண்ணியிருக்க கூடாது.
இது பாருங்க, நடந்ததெல்லாம் மறந்துருங்க. இனிமே நடக்க போறதெல்லாம் நல்லதா இருக்கும்னு நம்புவோமே.
சூர்யா, உன்னால என்ன விட்டுட்டு
இருக்க முடியுங்க. இந்த வேதனையும் அழுகையும் கண்ணீரும் நம்ம எதிர்காலத்துக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்கும்னா என்னால நிச்சயமா இருக்க முடியும்.
என்னால முடியாது சூர்யா.
வேற வழி இல்லைங்க, இருந்து தான் ஆகணும். இப்ப நாம யாருன்னு இந்த ஊருக்கு நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கு. பிரிஞ்சுதாங்க ஆகணும்.
கண்ணப்பா.
ஆ
கிளம்புங்க.
ம்.
என்னடா ரெடி ஆயிட்டியா?
ம், கிளம்பிட்டேண்ணா.
கண்ணப்பா, சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காத. இப்போ நான் உங்ககிட்ட பேச வேண்டியது என் கடமை. ஒரு பிள்ளைத்தாச்சியை விட்டுட்டு போகிறோமேங்கிற கவலையை விட்டுரு. முன்னெல்லாம் வாவான்னு வரவேற்று பன்னீர் தெளித்த குடும்பமெல்லாம் இப்போ தூ தூன்னு நம்ம பார்த்து துப்புறதுடா. ஒருத்தங்கிட்ட இருக்கிற சொத்தோட மதிப்பை வச்சு தான் அவன் எந்த அளவுக்கு நமக்கு உறவுன்னு சொந்தக்காரங்க நிர்ணயம் பண்ணுற காலம். இப்போ உங்ககிட்ட இருக்க வேண்டிய சொத்து நம்பிக்கை மட்டும்தான்டா. அந்த நம்பிக்கையும் தைரியமும் இருந்துட்டா போன சொத்தை மட்டும் இல்லை, இழந்த சந்தோஷத்தையும் மீட்டுறலாண்டா. என்ன
நீங்கள் இருக்கீங்கிற தைரியத்தில் தான் நான் சூர்யா விட்டுட்டு போகிறேன். அவளை பார்த்துக்கங்க.
என்னடா அசட்டுத்தனமாக பேசுற? நான் இருக்கேன், உங்க அண்ணி பத்மஜா இருக்கா, பத்தும் பத்தாவதுக்கு பார்சாரி இருக்கான். பத்திரமா பார்த்துக்குறோம், தைரியமாக போயிட்டு வாடா.
டேய், பத்திரமா பார்த்துக்க.
கண்டிப்பாப்பா, இதை நீ எனக்கு சொல்லணுமா?
கண்ணப்பா.
இங்க குடுமா.
கண்ணு கட்டின தூரமெல்லாம் வயலும் தோப்பு பார்த்து பழகின எனக்கு கோலார் வித்தியாசமாக தான் இருந்துச்சு. மருந்துக்கு பார்க்கணுன்னா கூட ஒரு மரத்தை கூட பார்க்க முடியாது. மனசை கல்லாக்கிக்கிட்டு உழைக்க ஆரம்பிச்சேன். என்னோட களைப்பும் சோகமும் அவ கைப்பட எழுதின கடிதத்தை பார்த்ததும் காணா போயிடும்.
இந்த கடுதாச தபா பெட்டியில போட்டுரு.
அந்த தெம்போட மறுபடியும் அடுத்த நாள் வேலைக்கு போவேன். ஊர்ல அவளோட ஒவ்வொரு பார்வைக்கும் என்னோட பார்வையால பதில் கொடுத்தனா அவ மனசெல்லாம் கொட்டி எழுதின கடிதத்துக்கு பதில் போடல, பதில் போட முடியல.
அண்ணே, அவர்கிட்ட இருந்து ஏதாவது கடுதாசு வந்திருக்கா?
ஒன்றும் வரலம்மா.
அண்ணே, அவர்கிட்ட இருந்து ஏதாவது கடுதாசு இருக்கா?
ஒன்றும் இல்லைம்மா.
அண்ணே, எனக்கு ஏதாவது கடுதாசு வந்திருக்கா?
ஒன்றும் இல்லைம்மா.
ஒரு நாள் இல்லை, ரெண்டு நாள் இல்லை, ஒவ்வொரு நாளும் என்னோட கடிதத்தை எதிர்பார்த்து எதிர்பார்த்து அவ ஏமாந்து போயிட்டா. ஒரு நாள்.
இதோ வரேன் வரேன். முத்தண்ணே, எங்க வீட்டுக்கார்ட்ட இருந்து கடுதாசு வந்திருக்கா?
வீட்டுக்காரரே வந்துட்டார். சூர்யா, சூர்யா, என்ன சூர்யா அது?
என்கிட்ட ஒண்ணும் பேச வேண்டாம்.
நான் உங்ககிட்ட பேசணுங்கிறதுக்காக இவ்வளோ தூரம் வந்திருக்கேன்.
ஆ, நீங்க பேசுவீங்க, ஆனா இப்ப ஊர் பேசுமே, அவங்களுக்கெல்லாம் யார் பதில் சொல்றது? கண்ணப்ப நான் வேலைக்கு போயிருக்கான்னு வாயடிச்சு போய் நின்னவங்க எல்லாம் இன்னைக்கு வாய்க்கு வந்தபடி பேசுவாங்க. கண்ணப்ப எப்பவுமே இப்படித்தானே கை கொட்டி சிரிப்பாங்க. எல்லாத்துக்கும் நான் தானே பதில் சொல்லணும். எல்லாம் எத்தாலும் எழுத்து சாமி. சொல்லுங்க, ஏன் வந்தீங்க? கேக்குறல, மலை மாதிரி நின்னா எப்படி? சொல்லுங்க.
அது வந்து சூர்யா.
வேண்டாம், தெரியும் நீங்க என்ன சொல்ல போறீங்கன்னு தெரியும். வேண்டான்னு நினைக்கிறவங்களுக்கு வெட்டியா காரணம் சொல்றதுக்கு மட்டுமா தெரியாது?
இல்லை சூர்யா,
வேண்டாம், போச்சு, எல்லாமே போச்சு. கடைசியில எங்க அப்பா சொன்னதெல்லாம் உண்மையாக்கிட்டீங்களே. உங்க மேல நான் வச்சிருந்த நம்பிக்கை போச்சு. கஷ்டப்பட்டு உங்களுக்கு வேலை வாங்கி கொடுத்தாரு சுந்தரம் அண்ணன், அவர் மரியாதை போச்சு. மொத்தத்துல இந்த வீட்டு மானம் மரியாதை எல்லாத்தையும் கப்பல் ஏத்திட்டு வந்து நிக்கிறீங்களே.
சூர்யா,
என்ன பேர் சொல்லி கூப்பிடாதீங்க. என்ன பேர் சொல்லி கூப்பிடுற உரிமை இருக்கிற உங்களுக்கு காப்பாத்தி கரை சேர்க்க வேண்டிய கடமையும் இருக்கு. அதை மறந்துட்டு இப்படி வந்து நிக்கிறீங்களே. வந்துட்டாரு பெருசா சூர்யாவா சூர்யா.
நான் சொல்றது கேளு.
வேண்டாம் சாமி, வேண்டாம். எங்க அப்பா அன்னைக்கே சொன்னாரு, சீட்டு கட்டு சினிமான்னு சுத்துறவனை நம்பி கழுத்தை நீட்டாதடி, அப்புறம் கஞ்சி கூட வழி இல்லாம காலை பூரா கஷ்டப்படுவேன்னு. நான் தான் பைத்தியக்காரி, கேட்காம விட்டுட்டேன். காதலா காதல், கன்றாவி காதல்.
இல்ல சூர்யா.
வேண்டாம் சாமி, வேண்டாம். நீங்க பேசுனது போதும், நான் கேட்டதும் போதும். இனிமே நீங்க எதுவும் சொல்லவும் வேண்டாம், நான் கேட்கவும் வேண்டாம். உங்களை பார்க்கவே எனக்கு பிடிக்கல, போயிடுங்க.
எவ்வளவு கஷ்டப்பட்டு நான் இந்த வேலையை வாங்கி கொடுத்துருக்கேன். கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாமல் நின்று நிற்க இந்த வேலையை விட்டு வந்திருக்கிறான். அப்புறம் இவ்வளவு கஷ்டப்பட்ட எனக்கு தான் என்ன மரியாதை? இல்லை சிபாரிசு லெட்டர் கொடுத்தவருக்கு தான் என்ன மரியாதை? நாளைக்கு அவர் முகத்தில் நான் எப்படி முடிக்க முடியும்? என்னடா நான் கேட்டுட்டே இருக்கேன், பதில் சொல்லாமல் இருந்தால் என்ன அர்த்தம்? அப்படி என்னதான் சிரமம்? வேலை பிடிக்கலையா? இல்லை கஷ்டமாக இருக்கா? சாப்பாடு கிடைக்கலையா? இல்லை சீதோஷம்தான் சரியில்லையா? சொல்லேன்டா. கண்ணப்பா, உங்கள் அண்ணன் கேட்குறேன்டா, வாயை திறந்து தான் சொல்லேன்.
இல்லைண்ணா. ஆனா என்னைக்கு நான் உங்களையும் மாமாவையும் பஞ்சாயத்துல நிக்க வச்சேனோ அன்னைக்கே இந்த பழைய கண்ணப்பன் செத்துட்டான். இப்போ இருக்கிற கண்ணப்பனுக்கு சாப்பாடு, தூக்கம், சீதோஷ்ணம் இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை.
அப்போ வேலை கஷ்டமாக இருக்கா?
இல்லைண்ணா, என் சூர்யா இல்லாததுதான் கஷ்டமா இருக்கு. நான் பண்ண தப்புக்கு எனக்கு எந்த தண்டனை வேணாலும் கொடுக்கலாம், எந்த தூர தேசத்துக்கு வேணாலும் அனுப்பலாம். ஆனால் என் உயிர் ஒட்டிட்டு இருக்கிறது சூர்யாக்காக தான். அண்ணே, அது தங்க வளையிற இடம்தான். ஆனால் நான் இருக்கிற இடத்துல எந்த சந்தோஷமான நிகழ்ச்சியை பார்த்தாலும் துக்கமான நிகழ்ச்சியை பார்த்தாலும் எனக்கு என் சூர்யா ஞாபகம் தான் வருது. ஏன்னா என் சந்தோஷம் துக்கம் எல்லாமே என் சூர்யா தான். நான் வேலை செய்கிற இடத்துக்கு பக்கத்தில் ஒரு வீடு பார்த்துருக்கேன். இருபத்தஞ்சு ரூபா வாடகை.
அதெல்லாம் சரிடா. மொழி தெரியாத ஊரில் ஒரு கர்ப்பஸ்திரியை கூட்டின்னு போய்.
இல்லண்ணே, நான் அவர் கூடவே போறேன். என்ன பிரிஞ்சு அவர் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டாரோ அதே அளவுக்கு அவரை பிரிஞ்சு நானும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். இனிமே ஒரு நிமிஷம் கூட உங்களை பிரிஞ்சு என்னால இருக்க முடியாதுங்க. நானும் உங்க கூடவே வந்துடுறேன்.
என்ன மன்னிச்சிடுங்க. எங்க தங்கத்துல மறுபடியும் செம்பு கலந்துருச்சோன்னு நினைச்சுதான் கோவப்பட்டுட்டேன். ஆனா என் தங்கம் தங்கம் தாங்க.
என்ன என்ன சூர்யா?
என்ன மன்னிச்சிடுங்க.
அப்போ ரெண்டு பேரும் போகிறதுன்னு முடிவு பண்ணிட்டேன், அப்படித்தானே?
ஆமாண்ணே.
ரொம்ப சந்தோஷம்டா.
அண்ணா, வியாபாரம்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
நன்னா போயின்னு இருக்குடா.
இந்த விநாயகமூர்த்தி மட்டும் வேலையை தரான்.
குறிப்பாக நம்ம போடுற ஸ்வீட்ஸுக்கு நம்ம ஊரை விட மெட்ராஸில் ஏகப்பட்ட கிராக்கி.
சரவணா
எவ்வளவு ஸ்வீட்ஸ் கொண்டு போனாலும் சரி, அவள் கொடுக்குற ஆர்டருக்கு நம்மளால் சப்ளை பண்ண முடியல.
இந்த தொழிலே வாங்கின ஓடிடலாயா.
அதான் மெட்ராஸ்லேயே ஒரு கடையை ஆரம்பிச்சிடலான்னு ஒரு ஐடியா இருக்குது.
ஆமா, வேற வேலை வீட்டுல பொண்டாட்டி
எம்பெருமான் என்ன நினச்சிட்டு இருக்கானோ தெரியலையே, பார்ப்போம்.
எல்லாம் நல்லபடியாக நடக்கும்ண்ணா.
ரெண்டா வச்சு காப்பாத்திட்டு இருக்கேன். அடி பாவி, எங்க குடும்பத்துல என்ன குறை துண்டு பண்ற நீ?
அப்புறம் கண்ணப்பா, நீ ஊர்லேருந்து திரும்பி வந்ததுக்கப்புறம் ரொம்பவே மாறிட்டேடா.
நம்ம கதை போனா போதியா, இந்தா வராங்கல்ல, இவங்க கதை தெரியுமா உனக்கு?
முன்ன மாதிரிலாம் ரொம்ப கோவப்படுறதும் இல்லை. அதே போல் வீட்டையும் பொறுப்பாக கவனிச்சுக்கிற.
கேள்வியா போ, தெரியாத மாதிரி பேசாத. இப்ப கிண்டுறேன் பாரு.
அதை ஊரில் எல்லாரும் பேசும்போது மனசுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா?
யாரு கண்ணப்பனா? என்ன கண்ணப்பா திரும்பி வந்தாச்சா?
ம்.
பாவம் சுந்தரம். சுந்தரத்தோட சுவீட்டுக்கு பஜார்ல வரவேற்பு இருக்குதோ இல்லையோ, ஆனா நம்ம ஊர் பொண்ணுங்க மத்தியில நல்ல வரவேற்பு இருக்குது. என்னடா நான் சொல்றது?
ஆ ஆமா ஆமா.
குறிப்பா உன் வீட்டுக்காரி சூர்யாவுக்கு.
டேய், என்னடா சொல்கிற?
என்ன சுந்தரம், உங்க பெருமையை பத்தி சொன்னா இம்புட்டு கோவம் வருது.
பலே கில்லாடி சுந்தரம், கண்ணப்பனோட சிநேகிதனா பழகிட்டு அவனை வெளியூருக்கு அனுப்பி விட்டுவிட்டு அவ பொண்டாட்டி சூர்யாவோட நீ அடிக்கிற லூட்டி எங்களுக்கு தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா?